வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம ஜிஞ்சுவா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் வேணும்னு சொல்லி விதைக்கரணை கேட்டிருந்தாப்புல, ஸோ அவருக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை அப்படியே வீடியோ போடுறோம் உங்களுக்கு. ஜிஞ்சுவாவோட வந்துட்டு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஒன் மந்த்தில் வந்துட்டு இது ஒரு ஃபாஸ்ட் க்ரோத், ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் வளரும். நல்ல சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ப்ளஸ் அதோட வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மாடு வந்துட்டு விரும்பி சாப்பிடும். ஆடு மாடு கோழி குதிரை முயல் எல்லாமே விரும்பி சாப்பிடும். இதில் நம்ம வந்துட்டு நமக்கு சாஃப் கட்டுற தேவை கிடையாது. ஸோ இதை நம்ம கட் பண்ணுறதுக்கு நமக்கு சாஃப் கட்டுற எதுவும் தேவையில்லை. நீங்கள் அதை அப்படியே வந்துட்டு கட்டி தொங்க விட்டாலே ஆடு நல்லா சாப்பிட்ரும். ப்ளஸ் அதே அப்படியே போட்டாலும் கூடமே சாப்பிட்ரும். மாட்டுக்கு எல்லாமே அப்படியே கூட போடலாம், சாஃப் கட்ட தேவையில்லை. நல்லா சீக்கிரமாக க்ரோத் ஆக ஒன்று விரும்பி சாப்பிடும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்க, என் ஃப்ரெண்டுக்காக வெட்டிகிட்ருக்கோம். ஸோ ரெடி பண்ணுறோம் விதைக்கரணை. நம்ம வந்து கொடுக்குற விதைக்கரணை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லா நம்ம தேர்வு செஞ்சு கரெக்டாக வந்துட்டு ஸ்டெம் வந்து நல்லா தடிமனாக இருக்கிறதா பார்த்து நம்ம தேர்வு செஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம அப்படியே எடுத்து வந்து கட் பண்ணி கொடுக்குறது கிடையாது. ஒவ்வொரு விதைக்கரணையும் வந்துட்டு தேர்வு செஞ்சு தான் கொடுக்குறோம். நீங்களே பாருங்கள், வீடியோவில் தெரியும். ஒவ்வொரு கரணையும் தேர்வு செஞ்சு நம்ம தேவைப்படுற இடத்துக்கு நம்ம கொடுக்குறோம். நம்ம கொரியர் சப்ளை நம்மள்ட்ட இருக்குது. எங்கே வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நம்பருக்கு கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிவரி கொடுத்துடலாம், டோர் டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே நண்பா, thanks.
இந்த ஒன்று மட்டும் எடுத்துக்கோ.
நம்பரும் சொல்லிடுறேன் நண்பா. என்னோடய mobile number eight zero nine eight one four one five seven two.